Bhagavan Saranam Bhagavathi Saranam சரணம் சரணம் ஐயப்பா.
வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே செயல்படும் சிறப்பு வாய்ந்த தபால் நிலையம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்திய நாட்டில் 2 பேருக்கு மட்டுமே தனி தபால் குறியீடு உள்ளது. அவர்களோட பெயர்களுக்கு நீங்கள் கடிதம் எழுதுனீங்க அப்படின்னா நேரடியாக அந்த கடிதங்கள் அவர்களை சென்றடையும். அந்த இருவர் யார் தெரியுமா? ஒருத்தர் இந்திய நாட்டோட குடியரசுத் தலைவர், இன்னொருத்தர் நம்ம சுவாமி சபரிமலை ஐயப்பன் தான். ஆமாங்க, நம்ம சபரிமலை தர்மசாஸ்தா தான். அவருக்கு நீங்கள் கடிதம் எழுதணும் அப்படின்னா சபரிமலை ஐயப்பனுக்காக மட்டுமே சிறப்பு தபால் நிலையம் செயல்படுது. நீங்கள் நாட்டோட எந்த மூலையில் இருந்தாலும் சரி, சபரிமலை ஐயப்பனுக்கு உங்கள் மனசில் உள்ளதை ஒரு கடிதமாக எழுதி அனுப்பலாம். இந்த கடிதம் நேரடியாகவே சபரிமலை ஐயப்பனுடைய காலடியே சென்றடையுது. இந்தியாவில் உள்ள முக்கிய வழிபாட்டு தலங்களில் கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலும் ஒன்றுங்க. ஆண்டுதோறும் மண்டல பூஜை, மகர விளக்கு சீசனுக்கு நாடு முழுவதும் இருந்து பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வராங்க. குறிப்பாக கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழகத்தில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து இந்த கோயிலுக்கு வராங்க. அதிக அளவில் வரும் பக்தர்களோட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சபரிமலை யாத்திரை காலங்களில் பிரத்யேகமாக ஒரு சிறப்பு தபால் நிலையம் செயல்பட்டு வருது. பொதுவாக நவம்பர் முதல் ஜனவரி வரையிலான மண்டல மகர விளக்கு காலத்தில் மட்டுமே இந்த தபால் நிலையம் செயல்படும். சன்னிதானம் தபால் நிலையத்திற்கு தினமும் 60 முதல் 70 மணியாடர்களும் 100லிருந்து 150 கடிதங்களும் வருதாம். அதில் சபரிமலை ஐயனை இல்லறம் புதுமண புகு விழா மற்றும் திருமண விழாக்களுக்கு அழைப்பிதழ் அனுப்பியும், மேலும் பலர் தங்களது வருத்தங்களையும் குறைகளையும் வாழ்க்கை துயரங்களையும் ஐயனுக்கு தெரிவித்தும் கடிதம் எழுதுறாங்களாம். இந்த சன்னிதானத்தோட தபால் நிலையம் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 16 முதல் ஜனவரி 20 வரை திறந்திருக்குங்க. அஞ்சல் மற்றும் அஞ்சல் குறியீடு இந்த 3 மாத காலத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும். மேலும் இந்த தபால் நிலையம் விசு பண்டிகையை ஒட்டி 10 நாட்களுக்கு திறந்திருக்கும். தபால் நிலையம் மூடும்போது அஞ்சல் முத்திரையை பத்தினம்திட்டா தபால் நிலையத்தில் உள்ள அஞ்சல் கண்காணிப்பாளருடைய லாக்கருக்கு மாற்றப்பட்டுடும். மண்டல மகர விளக்கு பூஜை நடைபெறும் காலத்தில் மட்டுமே இந்த தபால் எண் செயல்பாட்டில் இருக்கும். 62 நாட்களுக்கு பிறகு இந்த அஞ்சல் குறியீடு எண் செயலிழப்பு செய்யப்படும். மீண்டும் அடுத்த ஆண்டு மண்டல மகர விளக்கு பூஜை சமயத்திலேயே பயன்படுத்தப்படும். ஐயப்பனிற்கான தபால் குறியீட்டு எண்ணிற்கு வரும் கடிதங்களை படிக்க ஓராண்டு கூட போதாது என்னும் அளவிற்கு அவ்வளவு கடிதங்கள் தினமும் வருவதாக தபால் நிலைய அலுவலர்கள் சொல்றாங்க. பலரும் தங்களின் கவலை, சோகம், கஷ்டம், வீட்டில் நடக்கும் விசேஷங்கள் என பலவிதமான உணர்வுகளை பகிர்ந்து இந்த கடிதத்தில் அனுப்புகிறாங்களாங்க. இந்த அஞ்சலகத்தில் உள்ள ஊழியர்கள் மற்ற அஞ்சல் பிரிவுகளில் இருந்து டெபுடேஷனில் இருக்கிறவங்க. தற்போது இங்கு போஸ்ட் மாஸ்டர், ஒரு தபால்காரர் மற்றும் 2 பல்பணி ஊழியர்கள் என 4 பணியாளர்கள் இருக்காங்க. 4 பேரும் தபால் நிலையத்துடன் இணைக்கப்பட்ட அறையில் தங்கிவிட்டு பண்டிகை காலம் முடிஞ்ச பிறகுதான் வீட்டுக்கு போகிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஐயப்பனுக்கு வரக்கூடிய கடிதங்களை தங்களுடைய தலை மீது சுமந்து சென்று தான் சன்னிதானத்தில் வைக்கிறாங்க. தாங்கள் அனுப்பக்கூடிய கடிதத்தை ஐயப்பனே பிரித்து படித்து தங்களுடைய குறைகளை தீர்த்து வைப்பதாக பக்தர்களுடைய நம்பிக்கை. இந்த கடிதத்தை ஐயப்பன் முன்னாடி வச்சுட்டு பிறகு நிர்வாக அதிகாரி அலுவலகத்தில் கொண்டு ஒப்படைச்சிருவாங்க.
கடந்த 1963ஆம் வருஷத்திலிருந்து சபரிமலையில் போஸ்ட் ஆஃபீஸ் செயல்பட துவங்கியது. இதைத் தொடர்ந்து ஐயப்பனுடைய படம் மற்றும் 18 படிகளுடன் கூடிய முத்திரையும் அறிமுகமானது. இந்த முத்திரை பதித்த கடிதம் தங்களுடைய வீடுகளுக்கு வர்றதை பக்தர்கள் புண்ணிய காரியமாக கருதுறாங்க. இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி ஆன்மீக கதைகள், ஆன்மீக கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பகவான் சரணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் துர்கா செல்லம். சுவாமியே சரணம் ஐயப்பா.